எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கேள்வி. நம்மள சுத்தி இருக்கிற உலகம் வேகமா மாறிக்கிட்டே இருக்கும்போது நமக்குள்ள மாறாத ஒரு அமைதியை கண்டுபிடிக்க முடியுமா? வாழ்க்கை ரொம்பவே கணிக்க முடியாததா இருக்கும்போது எப்படி ஒரு ஸ்திரத்தன்மையை கண்டுபிடிக்கிறது? அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
இந்த ஃபீலிங் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் இல்லையா? எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குன்னு நாம நினைப்போம். ஆனா திடீர்னு யாரோ நம்ம கால் கீழ இருக்கிற கம்பளத்தை இழுத்த மாதிரி எல்லாம் தலைகீழா மாறிடும். அந்த திடீர் அதிர்ச்சியும் விரக்தியும் தான் நம்மளோட இன்றைய பகுப்பாய்வோட தொடக்க புள்ளி. சும்மா யோசிச்சு பாருங்களேன், வாழ்க்கை எக்தம் கரெக்டா போயிட்டு இருக்கு. நம்ம உறவுகள்லாம் நல்லா இருக்கு, வேலையிலயும் வளர்ச்சி, எதிர்காலமும் பிரகாசமா தெரியுது. எல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு.
ஆனா அடுத்த நிமிஷமே அந்த வெளிச்சம் எல்லாம் காணாம போயிடுது. ஒரு சின்ன எதிர்பாராத நிகழ்வு, ஒரு ஏமாற்றம், இல்லனா ஒரு இழப்பு மொத்தத்தையும் தலைகீழா மாத்திடுது. வாழ்க்கை எப்பவுமே இனிப்பா இருக்காதுன்னு புரிய வைக்கிற தருணம் அது.
நல்ல விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஃபீல் பண்றதுல நாம தனியா இல்ல. சுவாமி சித்பவானந்தரோட டெய்லி டிவைன் டைஜஸ்ட்ல இருந்து எடுத்த இந்த உரை நாம இப்ப பேசிட்டு இருக்கிற இதே மனித அனுபவத்தை தான் விளக்குது. இது நம்ம விரக்தியை புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு வழியையும் காட்டுது.
சரி, முதல்ல இந்த உரை என்னென்ன கஷ்டங்களை பத்தி பேசுதுன்னு பார்க்கலாம். வாழ்க்கையோட அந்த இன்னொரு பக்கத்தை நாம நேரடியா எதிர்கொள்வோம் வாங்க.
பாருங்க, இந்த உரை வந்து எந்த ஒரு போலி நம்பிக்கையும் கொடுக்கல. அது உண்மைய பேசுது. ஆமா, வாழ்க்கை கஷ்டம்தான், சில சமயம் நாம விரும்பாத ரொம்ப வலிக்கிற விஷயங்களை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு தெளிவா சொல்லுது.
அந்த கசப்பான மாத்திரைகள்னு சொல்றது சும்மா வார்த்தைகள் இல்ல, அதுக்குள்ள அவ்ளோ வலி இருக்கு. நம்ம ரொம்ப நம்புன நண்பர்கள் நம்மள விட்டு போகும்போது, இல்லனா யாராவது துரோகம் செய்யும்போது நம்ம உலகமே உடைஞ்சு போன மாதிரி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச செல்வம் கரைஞ்சு போறதும், ஜெயிச்ச சந்தோஷம் தோத்து போற சோகமா மாறுறதும் நம்மள நிலைகுலைய வச்சிடும். இதெல்லாம் தான் அந்த உரை சொல்ற தவிர்க்க முடியாத துன்பங்கள்.
இந்த எல்லா கஷ்டமும் ஒன்னா சேரும்போது அது ஒரு பெரிய பாரமா தோணும். இந்த உரையில இத நிலைன்னு சொல்றாங்க. அதாவது இது உங்க தனிப்பட்ட தோல்வி இல்ல, இது மனுஷனா பிறந்தா வரக்கூடிய ஒரு அனுபவம்னு சொல்றாங்க. ஆனா இதிலிருந்து வெளியே வர ஒரு வழி இருக்கா? இருக்கு. இப்போதான் இந்த முழு பகுப்பாய்வோட முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். பிரச்சனையே பார்த்துட்டு இருக்கிறத விட்டுட்டு நம்ம பார்வையை வேற ஒரு திசையில திருப்புவோம் வாங்க. இது ஒரு பெரிய மாற்றத்துக்கான ஆரம்பம்.
இதோ, இதுதான் அந்த மையப்புள்ளி. தாயுமானவரோட இந்த ஒரு வரிதான் இந்த முழு விளக்கத்தோட இதயம்னே சொல்லலாம். உடல் வேகமாக அழிந்து கொண்டிருக்கும்போது என் ஒரே ஆறுதல் இதயத்தில் குடிக்கொண்டிருக்கும் நிலைத்திருக்கும் உண்மையில் உள்ளது. இந்த வார்த்தைகள்ல எவ்வளோ பெரிய ஞானம் இருக்கு பாருங்க.
அப்போ அந்த நிலைத்திருக்கும் உண்மைன்னா என்ன? வாங்க, இந்த சக்தி வாய்ந்த கருத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்ப்போம். இந்த ஒப்பீடு இத ரொம்ப அழகா விளக்குது பாருங்க. ஒரு பக்கம் அழிஞ்சு போற நம்ம உடம்பு, இந்த வெளி உலகம், அப்புறம் மாறிக்கிட்டே இருக்கிற நம்ம சூழ்நிலைகள். இன்னொரு பக்கம் அந்த நிலைத்திருக்கும் உண்மை, அதாவது நம்மளோட உள் சுயம், நம்மளோட மாறாத ஒரு விழிப்புணர்வு. உண்மையான ஆறுதல் இந்த ரெண்டுல நாம எதோட நம்மள சம்பந்தப்படுத்திக்கிறோங்கிறதுல தான் இருக்கு.
அப்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்த நிலைத்திருக்கும் உண்மைங்கிறது வெளியே என்ன நடந்தாலும் அதால பாதிக்கப்படாத உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு மையம். அது நண்பர்கள் போறதாலேயோ பணம் வரதாலேயோ இல்ல ஜெயிக்கிறது தோக்கறதாலேயோ மாறாது. அதுதான் நீங்க, உங்க உண்மையான சாராம்சம்.
ஆக இந்த மூல உரை நமக்கு காட்டுற வழி இதுதான். நம்ம அடையாளத்தை அழிஞ்சு போற விஷயங்கள்ல இருந்து இந்த நிலைத்திருக்கும் உண்மைக்கு மாத்தணும். நம்ம கவனம் வெளியே நடக்கிற மாற்றங்கள்ல இருந்து உள்ள இருக்கிற அந்த ஸ்திரத்தன்மைக்கு திரும்பும்போதுதான் உண்மையான, யாராலும் அசைக்க முடியாத ஒரு ஆறுதல் நமக்கு கிடைக்கும்.
சரி, இந்த விளக்கத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கேள்வியை உங்ககிட்ட விட்டுட்டு போறேன். உங்களை சுத்தி எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கிற இந்த உலகத்துல எது உங்களுக்குள்ள மாறாம அப்படியே நிலைச்சு நிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த மையத்தை கண்டுபிடிக்கிறது தான் உண்மையான ஆறுதலுக்கான சாவி. யோசிச்சு பாருங்க.